ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்துலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போது சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மாந்திரிக பயிற்சி அது. பஞ்சபக்ஷ சாஸ்திரம்னு சொல்லுவாங்க, பக்ஷ ஜோதிடம் அது பேர். ஒரு மனிதனோட வாழ்வில் எல்லா விஷயத்தையும் பஞ்சபட்ச சாஸ்திரத்தால் சரிப்படுத்த முடியும். அதில் ஒரு பகுதி பார்த்திங்கன்னு சொன்னால், மூலிகை வச்சு ஒரு மனிதன் நடக்கக்கூடிய துன்பங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த மூலிகை வச்சு சரிப்படுத்தலாம். தேவாதேவ விஷயமோ இல்லை வந்து குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளோ, கடன் தொல்லையோ, எதிரிகள் தொல்லையோ எல்லாமே அதில் பண்ணலாம். ஒரு மூலிகை பிடுங்கிறதுலேயே அவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு ஒரு சமயத்தில் அது நடக்க மாட்டேங்குது. நான் செய்கிறப்போ ஒரு மூலிகை எடுத்து செய்கிறோம், ஒரு பத்து வேலை நடக்குது, ஒரு ரெண்டு வேலை நடக்க மாட்டேங்குது. இது என்ன காரணம்னு சொல்லிட்டு குரு கிட்ட கேட்ட கேட்டேன் போய்ட்டு. குருநாதர் என்ன சொன்னாருன்னா, அதாவது ஒரே மூலிகை தான், ஆனால் அந்த மூலிகை எந்த இடத்துல இருந்து நீ காப்பு கட்டி எடுக்கிற பூஜை பண்ணி அன்றதான் கணக்கு. இப்போது ஒரு சின்ன விஷயம் பார்க்கும்போது வருஷத்துக்கு நம்ம பண்ணுறோம், ஒரு குடும்ப விஷயமோ, ஒரு கணவன் மனைவி விஷயமோ, இல்லைன்னா வந்து ஒரு தொழில் விஷயமோ, ஒரு ஜன விஷயமோ நம்ம பண்ணுறோம்னா அந்த மூலிகை இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட இடம்னு பார்க்கணும். அந்த மூலிகை இருக்கிற இடம் வந்து ஒரு காடு பகுதியாக, வனத்தோற்றமாக, நிறையா மரங்கள் இருக்க தோற்றமாக, தண்ணி ஓட பக்கமாக இருந்துச்சுன்னா அந்த மூலிகை எடுத்தால் மட்டும்தான் வசியமாகும். அதே மூலிகை பொட்டலம் காடுமா, வறண்டு போன நிலத்துலையோ இல்லை வந்து க மா பாறை நடுவுலையோ இருந்துச்சுன்னா அந்த மூலிகை நீங்கள் எடுத்து வசியம் வேலை செஞ்சால் வேலை ஆகாது அன்ட்டு குருநாதர் சொன்னார். பாருங்க, ஒரு ஒரே ஒரு மந்திர பிரயோக முறையிலையும் ஒரே மூலிகை எங்கே இருந்தாலும் அந்த மூலிகை அந்த சக்தி இருக்குது. ஆனால் மூலிகை வாழக்கூடிய இடம் எப்படி இருக்கணுமோ அதனும்படிதான் அந்த வேலையும் நடக்கணும்னு சொல்லிட்டு குருநாதர் வந்து அந்த சூட்சுமத்தை சொல்லிக் கொடுத்தார். இதுதான் குரு கிட்ட இருந்து கற்றுக்கணுன்றது. ஆகையால் பஞ்சபட்ச சாஸ்திரம் வந்து எல்லாத்துக்கும் மேல்மையான ஒரு சாஸ்திரம். அதை கற்றுக்கணுன்னா ரொம்ப பொறுமையாக இருந்து குரு கிட்ட இருந்தால் கற்றுக்கணும். ஏன்னா இது ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று வந்து அது வந்து லிங்க் இருக்கும். நீங்கள் வந்து பஞ்ச பூதங்கள் எடுத்தாலும் சரி, ஒன்பது கிரகங்கள் எடுத்தாலும் சரி, பதினைந்து திதிகள் எடுத்தாலும் சரி, பன்னெண்டு ராசிகள் எடுத்தாலும் சரி, ஒன்பது கிரகங்கள் எடுத்தாலும் சரி, இருபத்தேழு நட்சத்திரங்கள் எடுத்தாலும் சரி, எந்த மாதிரி மந்திர பீஜங்கள் எடுத்தாலும் சரி, ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று வந்து அது லிங்க் இருக்கும். அதுதான் பஞ்சபட்ச சாஸ்திரம். இந்த பஞ்சபட்ச சாஸ்திரத்தை கற்றுக்கும் போது நம்மளோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பமான வாழ்க்கை வந்து கிடைக்கும். ரொம்ப இன்பமான வாழ்க்கை கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மண் ஒரு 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 மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு என்னென்ன பட்சிகள் மாறுதல் நடக்குதோ, அது நம்ம எப்படி நடந்து கொள்ளணுமோ, எந்த இடத்துல எப்படி பேசணுமோ, எந்த கொடுக்கல் வாங்கல் எப்படி இருக்கணுமோ, இந்த வேலை செய்யலாமா செய்யக்கூடாதான்னு சொல்லிட்டு நீங்கள் பஞ்சபட்சம் கற்றுக்கும் போது அந்த ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு வந்து உங்கள் பட்சி எந்த இடத்துல இருக்குது, என்னவா தொழில் செய்யுதுன்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த நீங்கள் செய்ய போகிற காரியம் செய்யும்போது அது வெற்றிகரமாக நடக்கும், தோல்வி அடையாது. அப்போ மனிதன் வாழ்வுக்கு வாழ்கின்ற வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் துணையாக இருக்கக்கூடிய சக்தியாகிய எது இருக்குன்னா பஞ்சபட்ச சாஸ்திரம் இருக்குது. அதனால் பஞ்சபட்ச சாஸ்திரம் வந்து முறையாக கற்றுக்குங்க. என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, பஞ்சபட்ச சாஸ்திரம் வந்து கற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அதான் இந்த பதிவு. கற்றுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் எல்லாருக்கும் வந்து கற்றுக் கொடுக்க முடியாது, சில பேர் தான் கற்றுக் கொடுக்க முடியும். ஏன்னா இது முக்கியமான வித்தான்றதுனால அவங்க மனப்பக்குவத்தை பார்த்து தான் கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா கற்றுக்கும் போதே அவங்க தவறுகள் செய்ய ஆரம்பித்தாங்கன்னா எல்லாருக்குமே பாதிப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வந்து நான் ஒரு நேரம் அறிவிக்கிறேன், அந்த பஞ்சபட்ச சாஸ்திரம் கற்றுக் கொடுக்குற நேரம் அறிவிக்கிறேன். அப்போ தேவைப்படுறவங்க வந்து கற்றுக்குங்க, சரிங்களா? இது வந்து மகா சக்தி படைத்த இந்த பஞ்சபட்ச சாஸ்திரம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது செய்கிறவங்க கவனமாக கேளுங்க. இதில் வந்து எல்லாருக்கும் ஆசை இருக்கும் தான், ஆனால் இதில் இருந்து நம்ம வெற்றி பெற முடியும் அந்த மனதைரியம் உள்ளவர்கள் தான் இதை கற்றுக்கணும். சரியா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.